வாழ்வும் வழியும் ஆனவரை நோக்கி காலை ஜெபம். எங்கள் வழியும் ஒளியும் வாழ்வுமாகிய ஆண்டவரே இயேசுவே, செம்மையான வழியில் நடத்தும் தூய ஆவியானவரே, ஆண்டவரே, உம்முடைய வழிகளை எங்களுக்கு தெரிவித்து பாதைகளை எங்களுக்கு போதித்து உம்முடைய வார்த்தைகளின்படி எங்களை வழி நடத்தும். நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள் என சீடர்களுக்கு சொன்னது போல இன்றைய நாளிலும் எங்களையும் உம்முடைய வார்த்தைகளால் திடப்படுத்தி வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைக்கும் வேதனை, கலக்கம், இழப்புகள், தோல்விகள், துன்பங்கள் நிறைந்த மக்களுக்கு ஆறுதல் அளிக்கவும், நோயில் துன்புறுவோருக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறவும் இயேசுவின் வழியாக நாம் நிறை வாழ்வை பெறுவதும் இயேசுவினாலேதான். இறைவனை தந்தையாக கண்ட இறை அனுபவம் இயேசுவின் பணி வாழ்வில் ஆற்றலாக இருந்தது. இறை தந்தை மக்கள் அனைவருக்கும் விடுதலை வழங்குபவர். உண்மைக்கும் நீதிக்கும் சமத்துவத்திற்கும் போராடி வந்த பாதையின் பெயர் இயேசு. இறையாட்சி அனுபவத்திற்கு அழைத்து செல்பவர் இயேசு. இயேசு என்னும் பாதையில் செல்லும் போது நம்முடைய வாழ்க்கைக்கு அவரே அரணும் கோட்டையும் பாதைக்கு விளக்காகவும் இருப்பவர் அவரே. அவரை நம்பி அவருடைய பாதையில் நாம் நடக்க அழைக்கப்படுகிறோம். நம் தூயவராகவும் மாசற்றோராகவும் இயேசுவின் திருமுன் விளங்கும்படியாக உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார். மேன்மையை உணர்ந்து இயேசுவின் பாதையில் வழிநடந்து தந்தையின் திருவுளத்தின்படி வாழும் மக்களாக இயேசுவின் கூற்றுப்படி வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்ற வார்த்தைகளை உணர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையின்படியே நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவித நன்மைகளும் நன்மைத்தனங்களும் நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நம் அவருடைய அன்பு சீடர்களாக சீடத்திகளாக வாழ தேவையான அருள் வரங்களையும் கனிகளையும் விசுவாசத்தையும் கேட்டு இயேசுவின் பெயரால் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.